நடுவில் பூந்து என்ன சொல்றாரு, எங்க காலத்தில் எவ்வளோ சிறப்பாக நடந்தது, எங்க பேரவைத் தலைவர் எவ்வளோ நல்லா இருந்தார், அதெல்லாம் எங்களுக்காக தாங்கிக்கவே முடியல, என்னையும் சேர்த்து வெளியேற்றிட்டாங்க. அப்போ எதற்காக வெளியேற்றினேன்? இல்லை இல்லை, நீங்கள் தவறாக நடந்து கொண்டீர்கள், அதற்கு மேல் நான் உங்களை எச்சரித்தேன், அதை நீங்கள் கேட்காமல் நீங்கள் அமரவில்லை, அதற்கு மேல் இன்னும் எச்சரித்தேன், அதற்கு மேல் நீங்கள் தவறு செய்தீர்கள், அந்த தவறை நான் சுட்டிக்காட்டி வெளியேற சொன்னேன், நீங்கள் வெளியே போகவில்லை, அதற்கு பிறகு உங்களை கூண்டு கட்டா தூக்கிட்டு போக சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்கள் போல, அதனால சஸ்பென்ஸ். ஐயா நான் அவையிலேயே இல்லை. ஒரு ஏதோ கெடா வெற்று நிகழ்ச்சிக்காக போயிட்டாரு புதுச்சேரிக்கு, அவரையும் சேர்த்து தூக்கிட்டாங்க. அங்க ஆங்கிலேயத்துக்கும் ஹிந்திக்கும் ஆசிரியர் தேடுறதே கஷ்டமா இருக்கு, வேற மொழியெல்லாம் எங்கேருந்து போய் ஆசிரியரை கண்டுபிடிச்சி இதெல்லாம் கற்றுக் கொடுக்க போறோம்? பாசிசத்தோடைய முதல் இலக்கு கிரியேட் ஃபால்ஸ் எனிமீஸ் கிடையாது, கிரியேட் இமேஜினரி எனிமீஸ். கருஞ்சட்டை பதிப்பகம் வெளியிடும் பாசிசத்திற்கு எதிரான ஸ்டாலின் குரல் நூல் வெளியீட்டு விழாவிற்கு முன்னிலை வகுத்த தோழர் செல்வின் சவுந்தரராஜனும் தோழர் ஆ. லாரன்ஸ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் சாரதா தேவி அவர்களே, இந்த நூலுக்கு பல முயற்சிகள் எடுத்து பதிப்பக தலைவர் தோழர் பெல் ராசன் அவர்களே, இங்கே அமர்ந்து தலைமை வகித்த தோழர் suba veerapandian அவர்களே, எனக்கு முன் உரையாற்றிய திராவிட கழகம் துணை பொதுச் செயலாளர் தோழர் சேமே மதிவதனி அவர்களே, இங்கே கூடியிருக்கும் பெருமக்களே, மூத்த திராவிட இயக்கத்தின் தத்துவ மேதைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரோட்டோகால் ரீதியாக, அதாவது விதிமுறை ரீதியாக அமைச்சர் இறுதியாக பேசுவது முறை வழக்கம். ஆனால் எனக்கு கொஞ்சம் தயக்கம்தான். ஏன்னா மதிவதனி பேசின பிறகு நான்லாம் பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் முதல்லயே நான் பேசிடலான்னு பார்த்தேன். ஏன்னா அவங்களுடைய விவாத உரையெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு இருக்கிறதுலையே முக்கிய ஒரு எண்ணம் என்னவென்றால் ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல வேளை இவங்களும் நானும் ஒரே தத்துவத்தில் இருக்கிறோம், இவங்களை எதிர்த்திருந்தால் நம்மளுக்கு பெரிய பாதிப்பே அப்படின்னு. ஆனாலும் இந்த நிகழ்ச்சிக்கு பல வகையில் ஏற்பாடு செய்த பேராசிரியர் suba veerapandian அவர்களுக்கும் அவர் நடத்துகிற இயக்கத்துக்கும் அதில் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் நான் சில பாராட்டுகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். 2007ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த பேரவை, திராவிட இயக்க தமிழர் பேரவை, பல வகையில் சமூக நீதி, சமத்துவம், தமிழர் உரிமைகள் என்ற இலக்குகளை பணி செய்து முன்னேற்றம் செய்வதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. எனக்கு மிகவும் பிடித்த அவங்களுடைய ஒரு வாசகம், இயன்றதை செய்வோம், இடைவிடாது செய்வோம். ஆனால் பெரிய அளவு இருந்ததோ இல்லையோ கைவிடாமல் செய்வோம். இந்த அடிப்படையில் ஏற்கனவே சுமார் பதிப்பகம் மூலமாக ஒரு 1700 மாணவர்களுக்கு திராவிட பள்ளி என்ற ஒரு முயற்சியில் பயிற்சி அளிக்கப்பட்டு, அது இல்லாமல் 120க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டு எத்தனையோ பணிகள் செய்து வருகிறார்கள். பேராசிரியர் அவர்கள் 50க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ள பேராசிரியர் 8 முறை போராட்டத்திற்கு சிறை சென்றுள்ளார். தமிழ்நாடு அரசின் பெரியார் விருது மற்றும் கலைமாமணி விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார். இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவராக இருக்கிறார். இதற்கெல்லாம் நான் என் நன்றியையும் என் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை பற்றி விரிவாக தோழர் மதிவதனி அவர்கள் பேசியிருக்கிறார். இதில் நான் வெறும் சில கருத்துக்களை மட்டும் கூற விரும்புகிறேன். இதில் முக்கியமான ஒரு உரை மதுரையில் ஏப்ரல் 9ஆம் தேதி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை, தமிழர்கள் மேல் மட்டும் அவருக்கு ஏன் இத்தனை வன்மம் என்ற அந்த உரை அனைவரும் படித்து அதில் பல கருத்துக்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். இந்த நூலுக்கு என் நண்பர்கள் மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சனும் மூத்த பத்திரிகையாளர் திரு ப. திருமாவேலனும் அணிந்துரை வழங்கியிருப்பதை நான் பாராட்டுகிறேன், மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய புத்தகங்கள் மிக முக்கியமான ஒரு பணி செய்ய வேண்டும். ஏனென்றால் நான் பல முறை இதை பற்றி கூறியிருக்கிறேன். நம் கலாச்சாரத்தில் வரலாற்றில் நம்முடைய செயல்களை, நம்மளுடைய வெற்றிகளை பதிவு செய்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது. எத்தனையோ உதாரணம் நான் கூறியிருக்கிறேன். என் குடும்பத்திலேயே பல செய்திகள் எனக்கு நான் அரசியலுக்கு வந்த பிறகு, நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆன பிறகு, நான் அமைச்சரான பிறகு தான் எனக்கே தெரிய வருது. என் தந்தையோ என் தாத்தாவோ இதை பற்றிலாம் வீட்டில் பேசினதே கிடையாது. அதே போல் இன்னும் பல வகையில் பார்த்தால், ஏன் இருக்கிறதுலே சிறப்பான உதாரணம், ஒவ்வொரு ஆண்டும் நாம் கீழடியில் தோண்ட தோண்ட புது புது உண்மைகள் நம்மளுக்கு தெரிய வருது. 3500 BCலேயே இரும்பு கிடைத்ததை மாண்பு முதலமைச்சர் இப்போ பெரிய விழா நடத்தி வெளியிட்டிருக்கிறார் இந்த தகவலை. இதெல்லாம் எத்தனையோ வகையில் பழமையான மொழி, இலக்கியம், கவிதை எல்லாம் இருந்தாலும் வரலாற்று பதிவு செய்வதில் நம்மளுக்கு கொஞ்சம் குறை இருக்கிறது. வேறு சமுதாயங்களோ இல்லை ஒரு சிவிலைசேஷன்ஸோ ஒப்பிட்டு பார்க்கும்போது. அந்த அடிப்படையில் நான் கூறுவேன், உண்மையை மீண்டும் மீண்டும் பதிவு செய்து அதை உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கு போராட இருக்கிற சூழ்நிலையில் இத்தகைய நூல்கள் மிக முக்கியமான ஒரு பங்கு பெறுறார்கள். குறிப்பாக இன்றைக்கி பெரும்பான்மையான ஊடக நிருபர்கள் மற்றும் சேனல்ஸ், ரேடியோ எல்லாமே ஒரு அரசு சார்ந்த திசையை நோக்கி போகிறார்கள். உண்மையை வெளிப்படையாக பேசுவதற்கு பலர் அச்சமுள்ள சூழ்நிலை இருக்கிறது. இந்த நாள் என்ன ஆகுதுன்னா, யாரெல்லாம் எந்த அளவுக்கு பொய் சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் ஜாஸ்தி சர்க்குலேஷன் ஆகுதுன்ற சூழ்நிலை ஆயிடுது. இது அரசியலில் சரி, இது பொது வழியில் சரி. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, சில நாளாக சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, நிதிநிலை அறிக்கைக்காகவும் மானிய கோரிக்கைகளுக்காகவும். அதில் அங்கேயே அவங்கவுங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அப்பப்போ சொல்லிடுறாங்க, உண்மைக்கு முரண்பாக. உதாரணத்துக்கு நான் ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நேற்று இல்லை முன்தினம் பேரவைத் தலைவர் மேலே நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டாடுறார். அதில் எத்தனையோ குற்றச்சாட்டு சொல்கிறார். அவருடைய உரிமை, இது நடந்தது, அது நடந்தது, இது நீங்கள் சரியாக செய்யலை, அது நீங்கள் சரியாக செய்யலை, எனவே உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் அவருடைய உரிமை, யாரும் அவரை தடுக்கலை. ஆனால் நடுவில் பூந்து என்ன சொல்கிறாரு, எங்கள் காலத்தில் எவ்வளோ சிறப்பாக நடந்தது, எங்கள் பேரவைத் தலைவர் எவ்வளோ நல்லா இருந்தார், அதெல்லாம் எங்களுக்காக தாங்கிக்கவே முடியல. ஏன்னா நாங்களாம் போன தடவை உட்காந்துருந்தோம் அங்கே 5 வருஷம். எனவே ஒன்று ஒன்றா எந்திரிச்சோம் கிட்டத்தட்ட எல்லா போன முறை சட்டமன்ற உறுப்பினர்களும். ஆனால் என்ன விதிமுறைனா பின்வரிசை சட்டமன்ற உறுப்பினர்கள் குறுக்கீடு செய்ய முடியாது. ஒரு வாதம் நடந்து கொண்டிருக்கும்போது அமைச்சர்கள் தான் குறுக்கீடு செய்ய முடியும் என்று ஒரு ஒரு அமைச்சராக எந்திரிச்சோம் பதில் சொல்கிறதுக்கு. இல்லை இல்லை ரொம்ப சிறப்பாக செய்தார்னோடனே நானும் எந்திரிச்சேன். அப்புறம் அதுக்குள்ளே தலைவர் சொல்லிட்டார், இல்லை உட்காருங்க உட்காருங்க போதும்னு. ஏன்னா நான் சொல்ல வந்தது என்னென்னா, இங்கேயாவது பதிவு செய்கிறேன், அவ்வளோ சிறப்பாக செயல்பட்ட நபர் ஒரு நாள் அம்மையார் அவையை காலி செய்து கொடு, அப்போ தான் என்னுடைய மானிய கோரிக்கை வைக்கும்போது எனக்கு பாதிப்பு வராது என்று. ஏன்னா அவங்களுக்கு என்ன பழக்கம்னு நினச்சி பாருங்கள், 5 வருஷம் அவங்க வெறும் 23 திமுக எம்பியை வச்சு எம்எல்ஏ வச்சு நடத்தியிருக்காங்க. இப்போ திடீர்னு 90 பேர் நிற்கிறோம். அப்போ அவங்களுக்கு கவலை, ஏதாவது எதிர்த்து எந்த பேசிட போனாங்க. உடனே அவங்க ஒரு கட்டளை இடுறாங்க பேரவைத் தலைவர்கிட்ட, அவையிலேருந்து எல்லாத்தையும் நீக்கிருங்க அப்படின்னு, சஸ்பெண்ட், அதாவது இடைக்கால நீக்கம். அப்போ ஏதாவது ஒரு காரணம் பார்க்கணுன்னாங்க. எதுவுமே அவங்களா ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வச்சு வெளியேறுன்னு சொல்லி, இல்லை வெளியேற மாட்டோம்னு சொல்லி, ஏன்னா நீக்கிறது வந்து சாதாரண ஒரு செயல் இல்லை. அது வந்து 2-3 படி தாண்டி எச்சரிக்கை கொடுத்து அதை நீங்கள் எடுக்காமல் வெளியேற சொல்லி, அதை நீங்கள் போகாமல் அப்புறம் முற்றுகையிடுற மாதிரி இருந்து அதை தூக்கிட்டு போகணும். இவ்வளோ பண்ணும். இவ்வளோ பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க, எல்லா திமுக உறுப்பினர்களும் வெளியேற்றுறோம். இதில் என்ன ஆச்சரியம்னா, சிலர் அன்னைக்கு அவைக்கு வரவே இல்லை, அவங்களையும் சேர்த்து ஏற்றுட்டாங்க. என்னை போல் சிலர் அன்னைக்கு அவைக்கு வந்து காலையில் கையெழுத்திட்டு அப்போ அந்த அந்த சம்பவம் நடக்கும் நேரத்தில் நான் நூலகத்தில் உட்கார்ந்துருக்கிறேன், என்னையும் சேர்த்து வெளியேற்றிட்டாங்க. அப்போ எதற்காக வெளியேற்றினேன்? இல்லை இல்லை, நீங்கள் தவறாக நடந்து கொண்டீர்கள், அதற்கு மேல் நான் உங்களை எச்சரித்தேன், அதை நீங்கள் கேட்காமல் நீங்கள் அமரவில்லை, அதற்கு மேல் இன்னும் எச்சரித்தேன், அதற்கு மேல் நீங்கள் தவறு செய்தீர்கள், அந்த தவறை நான் சுட்டி காட்டி வெளியேற சொன்னேன், நீங்கள் வெளியே போகவில்லை, அதற்கு பிறகு உங்களை கையை அந்த கூண்டு கட்டாக தூக்கிட்டு போக சொன்னேன், அதுக்கப்புறம் நீங்கள் போகல, அதனால் சஸ்பென்ஸ். ஐயா நான் அவையிலேயே இல்லை, நான் வந்து நூலகத்தில் இருக்கேன், இதெல்லாம் நடக்கவே இல்லை. என்ன இதில் ஆச்சரியம்னா, எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது, அவையில் நிறையா சிசிடிவி கேமரா இருக்குது. அது கூட பரவாயில்ல, நான் இல்லைன்னு காமிக்கிறதுக்கு 15 சிசிடிவியை பார்க்கணும். நூலகத்தில் சிசிடிவி கேமரா இருக்குது, நான் இருக்கேன்னு காமிக்குது நூலகத்தில் அந்த சிசிடிவி கேமரா. அதையெல்லாம் தாண்டி வெளியேற்றி அப்புறம் பார்த்தா சிலர் காலையில் வந்துட்டு ஏதோ நிகழ்ச்சிக்காக, ஒருத்தர் என்னுடைய நண்பர், அவர் பேர் சொல்ல விரும்பல, அவர் ஏதோ கெடா வெட்டுற நிகழ்ச்சிக்காக போயிட்டார் புதுச்சேரிக்கு, அவரையும் சேர்த்து தூக்கிட்டாங்க. இவ்வளோ அழகாக நியாயமாக செயல்பட்டவரை மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறாரு, எங்கள் காலத்தில் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னு. அதனால் இத்தகைய நூல்களை நம்ம வெளியிடாமல், நம்ம வரலாற்றை பதிவு செய்யாமல் இருந்தால், இத்தனைக்கும் அவை குறிப்பில் இருக்கிறது பல உண்மைகள், ஆனால் அவை குறிப்பை அவ்வளோ பேர் படிக்கிறது இல்லை. இதே போல் இன்றைக்கும் கடன் வாங்கினதை பற்றியும் நிதிநிலை சூழ்நிலை பற்றியும் நிறைய பேசினார். நான் அந்த துறை அமைச்சர் இன்றைக்கு இல்லை என்றதுனால் நான் தலையிட தயங்கினேன். ஆனால் மீண்டும் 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 பல கருத்துக்களை தெரிவித்த உடனே நான் எந்திரிச்சு விளக்கம் கொடுக்க தேவைப்பட்டதுன்னு நினைத்தேன். அதற்கப்புறம் அவர் பேசாமல் நிறுத்திட்டார். எனவே இந்த மாதிரி உண்மையை மீண்டும் மீண்டும் சொல்லவில்லை என்றால் புதிதாக அவங்க உண்மையை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள், சட்டமன்றத்திலையும் பொது வழியிலும் அரசியலிலும். ஆனால் இந்த நூலுடைய இன்னொரு சிறப்பு குணம் என்னவென்றால், 270 சொச்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருந்த கட்சி 2014 தேர்தலில் 19 தேர்தலில் 302 303க்கு சென்று 24 தேர்தலில் இலக்கு 400 450ன்னு என்னமோலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் 302 240 ஆக்கி கூட்டணி இல்லாமல் ஆட்சி செய்ய முடியாத அளவுக்கு இந்த தேர்தல் நடந்து அதில் முக்கிய பங்கு நம் மாநிலத்துக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் இருக்குது என்றதை நிரூபிக்கிற ஒரு நூலாக இருக்கும் இது. இன்றைக்கு எல்லா வகையிலும் அவர்களுடைய வியூகங்கள், அவர்களுடைய திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஈடுபாடு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஈர்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் அவங்க ஏதாவது கொஞ்சம் சிந்திச்சு பண்ணியிருந்தாங்கன்னா வெறும் 2000 கோடிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை கிளப்பி நாடளவில் இவங்களுக்கு பாதிப்பு வர்ற அளவுக்கு நம் முதலமைச்சர் தலைமையில் ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு கூட்டணியை உருவாக்கி அது கட்சி பாகுபாடு இல்லாமல் மாநிலம் எல்லாம் இணைத்து அவங்களுடைய திட்டங்களை எதிர்க்கும் சூழ்நிலைக்கு கொண்டாந்து விட்டார்கள். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பழைய ஜோக் ஒன்று கேட்டேன். நான் வெளிநாட்டில் நிறைய நாள் படித்தேன், அதனால் நான் இங்கே இல்லை. நான் திரும்பி வந்தபோது சட்டமன்றத்தில் என் நண்பர்கள் சில பேர் ஏதோ கல்வித்துறை வரும்போது சொல்லுவாங்க, அதாவது வடிவேலோ யாரோ ஒரு ஜோக் சொல்லுவாங்க. ஆனால் என்ன, அவர் வந்து வெறும் 10ஆம் கிளாஸ் பாஸ் தான், நான் 12ஆம் கிளாஸ் ஃபெயில் அப்படின்வாங்க. கரெக்டாக? அதனால் அந்த ஜோக்கில் கூட ஏதோ ஒரு உண்மை இருக்குது. ஏன்னா நீங்கள் 12ஆம் கிளாஸ் வரைக்கும் போயிருக்கணுன்னா நீங்கள் 10ஆம் கிளாஸை பாஸ் பண்ணி 11ஆம் கிளாஸை பாஸ் பண்ணி 12ஆம் கிளாஸில் போய் ஃபெயில் ஆகிருக்கணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையில் ஒரு மொழி கூட நிறைவேற்ற முடியாத ஃபெயில் ஆனவங்க ரெண்டு மொழி கொள்கையை நாங்கள் சிறப்பாக நிறைவேற்றி வெற்றியை காமித்தவர்களே சொல்கிறாங்க, உங்களுக்கு பத்தாது, எங்களை மாதிரி மும்மொழி கொள்கைக்கு போங்க அப்படின்றாங்க.
அப்போ நான் சிந்தித்தேன், சரி அப்போ என்ன அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா, மும்மொழி கொள்கையில் தோல்வி அடைகிறாங்கன்றத வெறும் தோல்வின்றதோடு நிறுத்திக்குவோம், அதை உறுத்தி பார்த்து நீங்கள் 3 மொழியும் கற்றுக்கல, நீங்கள் 2 மொழியும் கற்றுக்கல, நீங்கள் ஒரு மொழி கூட சரியாக கற்றுக் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கீங்கன்றது எல்லா தோல்வியும் ஒரே தோல்வின்ற ஒரு பக்கெட்டில் போட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் வகுத்து பார்க்க மாட்டோம். எனவே நாட்டில் எந்த இடத்திலும் மும்மொழி கொள்கையை இதுவரைக்கும் ஒழுங்காக நடத்த இல்லை, நிரூபிக்க முடியவில்லை. இது இன்றைக்கு இல்லை, இது முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எதுவுமே there nothing new under the sun அப்படின்வாங்க. குறிப்பாக இந்த அரசாங்கம் அது கொடூர செயல்கள், பண மதிப்பிழப்பு மாதிரி கொடூர செயல்கள் வேணால் முதல் முதல் செய்வாங்க. ஏன்னா வேறு யாரும் இவ்வளோ தவறான செயல் செய்ய மாட்டாங்க. ஆனால் பாக்கியெல்லாம் இந்த NEP எல்லாம் இது அவங்களுடைய புதிய கருத்து இல்லை. 1968 முதல் முறை தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டு, 1986 இரண்டாவது முறை உருவாக்கப்பட்டு, அது 1992 மாற்றப்பட்டு இப்போது மூணாவது புது கல்விக் கொள்கை 2020 வெளியிட்டிருக்காங்க. இதற்கு வெளியிடுறதுக்கு முன்னால் ஃபீட்பேக் கேட்டபோதே நம்ம எல்லாம் சொல்லிட்டோம், இதில் ரொம்ப தப்பு, இதெல்லாம் நிறைவேற்ற முடியாது. என்ன வித்தியாசம்? 68லையும் 86லையும் 92லையும் மசோதாவாக கொண்டாந்து அந்த கல்விக் கொள்கையை சட்டமாக நிறைவேற்றினார்கள் பாராளுமன்றத்தில். இந்த முறை அது கொண்டாடவே இல்லை. அப்போனா இது வந்து ஒரு சஜஷன், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அறிவுரை, சட்டம் கூட கிடையாது. ஆனால் இதை வச்சுக்கிட்டு நான் பணம் கொடுக்க மாட்டேன், பணம் கொடுக்க மாட்டேன்னா இதை நாங்கள் பாசிசமோ இல்லை நம்ம என்ன சொல்கிறது மிரட்டலோ இல்லாமல் என்ன சொல்லுவோம். ஆனால் அதுக்கு மேல் நான் சொல்கிறேன், 86ல் வந்த அந்த சட்ட மசோதாவை படித்து பார்த்தால் 86லேயே சொல்கிறாங்க, 68ல் நம்ம மும்மொழி கொள்கைன்னு சொன்னோம், ஆனால் அது நிறைவேற்றவே முடியல. ஏன்னா மும்மொழி கொள்கை 68ல் எப்படி வந்ததுன்னு ஐயா ஜி விஸ்வநாதன் அவர்கள், விஐடி விஸ்வநாதன் அவர்கள் என்னை ஃபோனில் அழைத்து சொன்னார். நான் அன்றைக்கி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். அந்த மசோதாவில் என்ன சொல்கிறாங்க, 68ல் மும்மொழி கொள்கைனா எங்கெல்லாம் ஹிந்தி பேசலையோ அங்கெல்லாம் 3 மொழி, தாய்மொழி ஆங்கிலம் ஹிந்தி. எங்கெல்லாம் ஹிந்தி பேசுகிறாங்களோ அங்கெல்லாம் ஹிந்தி ஆங்கிலம், ஒன் மாடர்ன் சதர்ன் லாங்குவேஜ், அதாவது சம்ஸ்கிருதம் வரக்கூடாதுன்றதுக்காக மாடர்ன் சதர்ன் லாங்குவேஜ், இதுதான் சட்டப்படி நிறைவேற்றிய 1968. அவரே என்று கூப்பிட்டு சொல்கிறார், தம்பி போய் பாருங்கள் இதெல்லாம். அதனால தான் இந்த ஆராய்ச்சியெலாம் ஆரம்பிக்கிறேன். ஆனால் 86ல் என்ன சொல்கிறாங்க, அதை நிறைவேற்றவே முடியவில்லை. ஏன் நிறைவேற்ற முடியவில்லை என்றால், அங்கே ஆங்கிலேயத்துக்கும் ஹிந்திக்கும் ஆசிரியர் தேடுறதே கஷ்டமாக இருக்குது. வேறு மொழியெல்லாம் எங்கேருந்து போய் ஆசிரியரை கண்டுபிடிச்சி இதெல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறோம்? அதுவும் கட்டாய 3 மொழி, இது விருப்பம் இல்லை, கட்டாய மும்மொழி கொள்கை.
அதனால் 86லேயே சொல்கிறாங்க, இதெல்லாம் சாத்தியமானு நம்மளுக்கு தெரியாது, நம்ம ஏதோ அறிவுரையாக இங்கேருந்து சொல்கிறோம், ஆனால் முடிவெடுக்கிறது மாநிலங்கள் யார் செயல்படுத்தணுமோ அவங்க முடிவெடுக்கட்டும். ஏன்னா அவங்க தான் ஆசிரியரை கண்டுபிடிக்கணும், அவங்க தான் பயிற்சி கொடுக்கணும், அவங்க தான் நிதி ஒதுக்கணும், அவங்க தான் வகுப்பறை உருவாக்கணும். அதனால் இதை டெல்லியில் உட்காந்துட்டு செய்ய முடியாது. என்ன முக்கியம், 68ல் கல்வி வந்து வெறும் மாநில பட்டியல் மட்டும் இருந்தது. 86க்குள்ளே எமர்ஜென்சியில் கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாற்றிட்டாங்க. கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாற்றின பிறகு சொல்கிறாங்க இதை செயல்படுத்துவது மாநிலத்துடைய விருப்பம், 86லேயும் 90, 92லேயும். ஆனால் இப்போ சொல்கிறாங்க இது சட்ட மசோதாவும் ஆகலை, இது வந்து எந்த வகையிலையும் கட்டாயப்படுத்த முடியாதது. அப்ரோப்ரியேஷன் பில்லுன்னு சொல்லுவோம். ஃபைனான்ஸ் முடிஞ்ச பட்ஜெட் முடிஞ்ச உடனே அப்ரோப்ரியேஷன் பில்லை இந்த நிதி ஒதுக்கிறதுக்கு இது ப்ரீ கண்டிஷன்னு எங்கேயுமே இல்லை. ஆனாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் நிறைவேற்றலைன்னா பணம் கொடுக்க மாட்டேன்னா இதை மிரட்டல் இல்லாமல் என்னன்னு இருப்போம். இந்த கல்விக் கொள்கையில் எத்தனையோ குறைபாடு இருக்குது, அது பல இடங்களில் பலர் பேசியிருக்கிறார்கள். ஆனால் நான் குறிப்பாக சொல்ல வேண்டியது குலக்கல்வி இல்லை, அதாவது வொக்கேஷ்னல் ட்ரைனிங்கை ஏர்லி ஏஜ்லேயே உருவாக்கி எவ்வளோ சீக்கிரம் வேணுமோ அவங்க 10ஆம் கிளாஸ் வரைக்கும்லாம் படிக்க தேவையில்லை, அவங்க திசை திருப்பி போயிடலாம் என்ற கொள்கையும், இதோடைய இலக்கு 50% higher education GER, gross enrolment ratio. ஏற்கனவே நம்ம அதை அடைஞ்சிட்டோம். இவங்க சொல்கிறாங்க இன்னும் 30 வருஷத்தில் அடைய போகிறாங்களாம் இந்த இலக்கு. ஆனால் அந்த இலக்கு நம்ம சொல்கிறது ஆக்சுவலாக காலேஜுக்கு போகிற 50%. அவங்க சொல்கிறாங்க கைத்தொழிலுக்கு போகிறவர்களை கூட அந்த 50% சேர்த்தலாம், அதுதான் இலக்கு 30 வருஷம் கழிச்சு. அப்போ யார் இருக்கிறத விட்டுட்டு இதுக்கு போவாங்க? அதனால தான் நான் மதுரையில் கேட்டேன், ஒரு வெற்றிகரமாக நடந்து கொண்டு இதெல்லாம் இருக்கிறதுலையே வேர்ல்ட்ஸ் பெஸ்ட்டுன்னு சொல்ல, இது சிறப்பிக்க முடியாதுன்னு சொல்ல, கோவிட் வந்ததுனால இன்னும் பாதிப்பு இருக்குன்னு எல்லாம் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஓரளவுக்காவது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிற மாடல், அதை நடத்தி கொண்டு இருக்கிற நம்ம தோல்வி அடைந்த மாடலை தோல்வி அடைந்தவர் வந்து நம்மகிட்ட ஏற்றுக்கோன்னு சொன்னால் யாராவது அறிவு இருக்கவங்க இதை ஏற்றுப்பார்களா அப்படின்னு கேட்டுறேன். எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்வோம்? இதெல்லாம் நம்ம கூறினா அவங்க என்ன சொல்கிறாங்க, உடனே தோழர் சொன்ன மாதிரி பாசிசத்தோடைய முதல் இலக்கு கிரியேட் ஃபால்ஸ் எனிமீஸ் கிடையாது, கிரியேட் இமேஜினரி எனிமீஸ், அதாவது இல்லாத ஒரு எனிமியை உருவாக்கு அப்படின்னு. அதனால் உடனே நம்ம தேச துரோகி, அர்பன் நக்சல் என்னென்னமோலாம் வச்சுருக்காங்க ஒரு வார்த்தை. அதனால் அவங்களுக்கு இயலாமையை மறைக்கிறதுக்கு அவங்க மும்மொழின்னு சொல்லிட்டு ஒரு மொழியை கூட நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் நாங்கள் ஏங்க மாறணும்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் இவங்கெல்லாம் தேச துரோகி, இவங்களுக்கெல்லாம் தேசப்பற்று இல்லை, இவங்கெல்லாம் தேச விரோதி என்ற என்ன சொல்கிறது, லேபிள் ஒட்டுறாங்க நம்ம மேலே. ஆனால் நான் பல ஊடகங்களில் பல வகையில் கூறியிருக்கிறேன், உண்மையிலேயே தேசப்பற்று அதிகம் இருக்கிறவர்கள் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் தான். ஏனென்றால் முதலில் அதிக நிதியை தேச அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் நடத்துறதுக்கு கொடுக்கறது நம்ம தான். நம்ம டேக்ஸ் ரெவன்யூ இல்லைன்னா அவங்க டிஃபென்ஸையும் நடத்த முடியாது, அவங்க பாக்கி மாநிலத்துக்கும் அள்ளி கொடுக்க முடியாது, அவங்களுடைய துறையும் நடத்த முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த அடிப்படையில் பார்த்தா உண்மையிலேயே நம்ம தான் முதல் தேசப்பற்றுள்ள மாநிலங்களில் இடம் பெற வேணும். அதற்கு மேல் நான் கூறுகிறேன், இன்றைக்கு அவங்களுடைய பல வகையில் அடைந்த தோல்வியை மறைப்பதற்காக நம்மள ஒரு இமேஜினரி எனிமி, கனவு எதிரியாக உருவாக்கி இந்த செயல்களெல்லாம் செய்கிறார்களே தவிர, அவர்களால் உண்மையிலேயே நாட்டின் முன்னேற்றத்துக்கு எதில் கவனம் செலுத்தணும் என்று கேட்டால், எங்கெல்லாம் படிப்பு குறைவாக இருக்கோ, எங்கெல்லாம் பொருளாதாரம் குறைவாக இருக்கோ, அங்கே தான் கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார்கள். நான் தெளிவாக கூறுகிறேன், தமிழ்நாடுடைய எதிர்காலம் 100 ஆண்டுக்கு மேல் சமூக நீதி, அனைவருக்கும் உள்ளடக்கம், பெண்களுக்கு உரிமை, கட்டாய கல்வி, இரட்டை மொழிக் கொள்கை, எத்தனையோ காரணங்களுக்காக தமிழ்நாடோடைய எதிர்காலம் ஒளிமயமாகவே இருக்கும். அது இந்த கட்சி வரலாம், அந்த கட்சி வரலாம், நான் சொல்லுவேன் அவங்களோட நம்ம சிறப்பாக செய்கிறோம். ஆனால் உண்மை நம்மளுடைய கலாச்சாரமும் நம்மளுடைய மண்ணும் நம்மளுடைய மக்களும் நம்மளுடைய திராவிட இயக்க வரலாறும் நூற்றாண்டுக்கு மேல். அவங்க உதவி செஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக வளருவோம். அவங்க எதிர்த்தாங்கன்னா ஓரளவுக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் இந்த நாட்டோடைய எதிர்காலத்தில் நம்ம வெறும் 6% அடியில் இருக்கிற மக்களுடைய வளர்ச்சியை வச்சு இந்த நாடோடைய எதிர்காலம் மாறப்போவதில்லை. Mathematically we are less than 6%. எனக்கு இன்னும் 50% என்னுடைய per capita income increase ஆனாலும் நேஷ்னல் ஆவரேஜ் அவ்வளோ மாறாது. எங்கன்னா 30-40% மக்கள் தொகை இருக்கிற இடத்தில் நம்மளுக்கு 5ல் 1, 4ல் 1ன்னு இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் பீகார் மாநில முதன்மை கல்வி ட்ராப் அவுட் என்ற சராசரி கல்வி இருக்கிற இடத்தில் அங்கே கவனத்தை செலுத்தி அங்கே இன்றைக்கு முழு நிதி போயும் எந்த வளர்ச்சியும் இல்லாத சூழ்நிலையை திருத்தி அந்த இடத்தில் அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கொஞ்சம் கூட சிறப்பித்தாங்கன்னா நாட்டுடைய எதிர்காலம் மிகவும் ஒளிமயமாக இருக்கும். அதுதான் அவங்களுடைய கடமை.
அதை செய்ய முடியாதவர்கள் ஏற்கனவே வளர்ந்தவர்களை கீழே இழுத்தால் இந்த ஒப்பிட்டு பார்க்குற சூழ்நிலை மாறுமோ என்ற அடிப்படையில் ஒரே ஒரு புள்ளி விவரம் கேட்குறேன். இரட்டை மொழியில் வெற்றி பெற்றவர்கள் ஒரு மொழியில் தோல்வி அடைந்தவர்களிடம் ஏன் பாடம் எடுக்கணும்? உங்களுக்கு இன்னைக்கு ஹிந்தி இப்போ ஃபெயில் ரேட் என்ன இருக்குது யூபியில்? எனவே தெளிவாக இன்னும் கூறணும் என்றால், நம் நடக்கும் பாதை, நம் முதலமைச்சர் காட்டும் வழி நம்மளை இன்னும் முன்னேற்றத்திற்காக வேகமாக செல்லும் எத்தனையோ இலக்கு வச்சு $1 ட்ரில்லியன் பல வகையில் இலக்கு வைத்து நம்மளை இழுத்து கொண்டு போகிறார். இவர்களுடைய எண்ணம் திரும்பி பழைய சமூக நீதி இல்லாத, வளர்ச்சி இல்லாத, கல்வி அனைவருக்கும் கிடைக்காத சூழ்நிலையில் செல்லும் ஒரு திட்டமாக தான் இருக்கிறது. மக்கள் இதை ஓரளவுக்கு நாடளவும் அறிந்து கொண்டார்கள் என்று தான் நான் கூறுவேன். அதாவது 300லேருந்து 240 வந்தது ஒரு சின்ன உதாரணம். இன்றைக்கி பல வகையில் எனக்கு வரும் செய்திகள், தகவல்கள், நான் செய்யும் ஆராய்ச்சிகள் ஓரளவுக்கு நாட்டிலையும் தெரிய வந்துருச்சு. இந்த கனவை காட்டி கனவை காட்டி, எதிரியை காட்டி எதிரியை காட்டி 10 வருஷம் ஓட்டிட்டாங்க, இவங்களுக்கு இனிமே என்றைக்குமே தேற மாட்டாங்க, எதுக்குமே நம்மளுக்கு நன்மை வராது என்ற அளவுக்கு எல்லா இடத்துலையும் தெரிய வந்துருச்சு என்று நான் நினைக்கிறேன். என் தாத்தா அவர்கள் நீதி கட்சி கிட்டத்தட்ட மறைந்த பிறகு பேரறிஞர் அண்ணா 1968 கொஞ்சம் தாமதமாக நீதி கட்சியுடைய பொன் விழாவை நடத்தும்போது உரையாற்றின நேரத்தில் இறுதியாக அவர் கூறினார். அந்த நேரம் நீதி கட்சி இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வச்சிருச்சு, ஆனால் நீதி கட்சின்றது இல்லைன்ற சூழ்நிலை. அப்போ அவர் கூறுகிறார், மக்கள் பிறக்கலாம் இறக்கலாம், கட்சிகள் தோன்றலாம் மறையலாம், வல்லரசுகள் எழுச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம், ஒரு அமைப்பு என்ற முறையில் நீதி கட்சி மறையலாம், ஆனால் கட்சி எந்த கொள்கையின் அடிப்படையில் தோன்றியதோ அந்த கொள்கை என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு கூறுகிறார். அந்த வாதத்திற்கு ஏற்ப இன்றைக்கு இன்னும் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் தாண்டி, 50க்கு மேல் ஆண்டுகள் தாண்டி நூற்றாண்டு விழா மாண்பு முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அறிவாலயம் கலைஞர் அரங்கத்திலேயே நடத்தின சூழ்நிலையில் இந்த உண்மை நம்மளுக்கு நிரூபித்த பிறகும் நான் கூறுகிறேன், இன்றைக்கு நம் முதலமைச்சருடைய குரல் தமிழர்களுக்கு மட்டும் இல்லை, நாடு முழுவதும் ஒலித்து கொண்டிருக்கிறது.
பிரெஞ்சு ஆசிரியர் மற்றும் தத்துவ மேதை விக்டர் ஹியூகோ ஒரு கருத்து சொன்னார். No power on earth can stop an idea whose time has come அப்படின்னார். ஒரு கருத்தோடைய ஒரு தத்துவத்தோடைய நேரம் சரியான நேரம் வந்தவுடன் அதை யாராலையும் தடுக்க முடியாது என்று சொன்னார். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், இன்றைக்கு நம் முதலமைச்சர் சொல்லும் வாதங்கள் நியாயங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நாடு அளவிலும் பின்பற்றப்பட்டு நாட்டுக்கே ஒரு நல்ல எதிர்காலம் வரும் சூழ்நிலை இருக்குது என்று கூறி, தலைவர் சொல்லும் போல் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.